Welcome to D A poetry. மீண்டும் ஒரு கவியில் உங்களுடன் நான் எஸ் கே டிலான். தேயிலை சாயம். ஓய்வுதனை சுவையாக கழித்திடவே சிறு கோப்பை தனிலே தேநீர் பருகும் போது உம் சிந்தையில் என்றாவது எமை எண்ணினீரோ? அடிமைகள் போல் வாழும் எம் நிலை அறிவீரோ? ஆயிரம் பெறவே பல அல்லல் பட்டோம். எம் வியர்வையதில் வேறு கொண்டு வளரும் செடியதில் இலை பறித்து நாம் கொடுத்தால் அட்டை பூச்சி போல் எம் உதிரம் உறிஞ்சிக் கொளுத்து எமை ஏழ்மையின் உச்சந்தொடச் செய்யும் முதலாளி பற்றி அறிவீரோ? பொருளாதார நெருக்கடியை சமாளிக்கவே போதாது ஊதியம் என்றறிந்தும் பெரும் பிழையதை செய்கிறார்கள். எம் பிள்ளை எதிர்காலம் வளமடைய என்றெண்ணி எதிர்போட்டி செய்யாது வாழ்ந்து வந்தோம். நிகழ்காலம் அதுவே நிழலாகக் கண்டு நிதம் கொதிக்கிறோம். தேயிலை அது நம் தேசத்தின் அடையாளம், அதை காக்கும் நாம் யாரோ? உறவுகளே, கவியின் காரணம் புரிந்திருக்கும். நடப்பது நடக்கட்டும் என்று விட்டுவிட முடியாது. அவர்கள் யாரோ என்று உதாசீனம் செய்வது தவறு. அவர்களும் நம் உறவே, உதவிடும் வழி தேடும். கவி வரிகள் மனங்களை தொற்றிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற கவிகளை கேட்க நம்ம சேனலுக்கு வாங்க. மற்றும் ஒரு கவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.